அருமையானவர்களே, ஒமன் தஸக்கா ஃபைன்னமா யதஸக்கா லினஃப்ஸி, யார் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி கொண்டார்களோ அது அவர்களுக்குத்தான் மேன்மை. அதை கொண்டு அல்லாஹ்வுக்கு ஒன்றும் புண்ணியம் இல்லை. இவங்க ரொம்ப அல்லாஹ்வுக்கு பெரிய அந்தஸ்தை உண்டாக்கிட்டோம்லாம் ஒன்றும் இல்லை. நம் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி கொண்டால் அதனுடைய பலாபலன் யாருக்கு தாங்க? சும்மா சொல்லுங்களேன், நமக்கு தான். அல்லாஹ் சொல்றான், ஒமன் தஸக்கா ஃபைன்னமா யதஸக்கா லினஃப்ஸி, யார் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி கொண்டார்களோ அவர்கள் தங்களை மேன்மைப்படுத்தி கொண்டார்கள். அவ்வளவுதான், அதனுடைய பலாபலன் அவர்களுக்குத்தான் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இன்னொரு இடத்துல ஒமன் யதீஹி முஃமினன், அல்லாஹ் ஒரு நீண்ட ஆயத்தில் சொல்லி காண்பிக்கிறான். வாழ்க்கையில் நீங்க அமல் செய், ஈமான் கொண்டு அமல் செய்து அதையெல்லாம் செய்தவங்களுக்கு என்னென்ன கூலின்னு சொல்லிட்டு வதாலிக ஜஸாஉ மன் தஸக்கா, இதெல்லாம் யாருக்குன்னா இந்த கூலி யார் தங்களுடைய கல்வை பரிசுத்தப்படுத்தி கொண்டார்களோ அவர்களுக்கு தான். ஈமானாக இருந்தாலும் சரி, அமல்களாக இருந்தாலும் சரி, எந்த காரியமாக இருந்தாலும் கூலி என்பது யாருக்கு? அல்லாஹ் சொல்றான். செய்யறவங்க நிறைய பேர் இருக்கலாம், கூலி பெறுறவங்க கம்மியான ஆட்கள் தான். கூலி பெறக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் யார் தங்களுடைய கல்வை பரிசுத்தப்படுத்தி கொண்டார்களோ அவர்கள் தான் என்று அல்லாஹ் சொல்றான். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தஆலா நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பணி, மகத்தான அவருடைய பணி, தஸ்கியத்து தான் அவருடைய பிரதானமான பணி என்று சொல்கிறார். நாலு இடங்கள்ல குர்ஆன்ல, சூரத்துல் பக்ராவில் ரெண்டு இடத்துலையும், ஆல இம்ரான் சூராவிலும் சூரத்துல் ஜும்ஆவிலும் அல்லாஹு தஆலா நாயகத்தினுடைய உயர்ந்த பணிகளை சொல்லும் பொழுது அவர்கள் மக்களை பரிசுத்தப்படுத்துவார்கள், கல்வை பரிசுத்தப்படுத்துவார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கிறார். குர்ஆன் ஷரீஃபில் இவ்வளவு இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய கூலியும் வெற்றியும் உயர்வும் யார் கல்வை பரிசுத்தப்படுத்திக் கொண்டார்களோ அவர்களுக்குத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த நோக்கமும் கல்வை பரிசுத்தப்படுத்துவதுதான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது எவ்வளவு முக்கியமானதுங்கிறத நம்ம யோசிக்கணும். எவ்வளோ எவ்வளோ முக்கியமானது, சாதாரணமான விஷயம் அல்ல. ஏதோ ஒரு நாலு பயான் கேட்டால் அதில் ஒரு பயான் அப்படிங்கிறது இல்லை. எந்த ஒரு பயான் கேட்குறோம்னாலும் கூட எதுக்காக உட்கார்ந்துருக்கிறோம், நோக்கம் என்ன, நோக்கத்தை பொறுத்து தான் கூலி. எல்லா தொழுகிற ஆட்களுக்கும் ஒரே கூலி அல்ல, எல்லா அமல செய்கிறவங்களுக்கும் ஒரே கூலி அல்ல. சில பள்ளியாதில் போவோம், அந்த பாயில் படுத்தா தான் நல்ல தூக்கம் வருது அப்படி சில பேர் வருவாங்க. வீட்டில் படுத்தா கூட அந்த தூக்கம் வரமாட்டேங்குது. அங்கே உட்கார்ந்து அப்படியே சொர்க்கலோகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால அங்கே பள்ளியில் போய் படுத்து கை காலை நீட்டினா அல்லாஹ் அக்பர் கபீரா சுகமாக இருக்கு. இந்த நியத்தில் வந்தாங்கன்னா எல்லாருக்கும் ஒரே கூலியா? ஒரு அமல் செய்கிற எல்லாருக்கும் ஒரே கூலி இல்லை. அவருடைய எண்ணங்களை பொறுத்து கூலிகள் வித்தியாசப்படும். உயர்ந்த கூலி யாருக்கு என்றால் எந்த எண்ணம் பரிசுத்தமான எண்ணம் யாருக்கு இருக்கிறதோ அதை கொண்டுதான் கூலியின் அளவு.
கூலி இன்னமல் அமாலு பின்னியாத். எந்த அமல்களா இருந்தாலும் சரி, அதற்குண்டான கூலி வழங்கப்படுவது என்பது கல்வை பொறுத்து. பரிசுத்தமான எண்ணம் நமக்கு இருந்தது என்று சொன்னால், இது வெளியிலனா காட்ட முடியாது. பெரிய ஜிப்பா போடுறதை கொண்டு இல்லை, பெரும் தலப்பா கட்டுறது கொண்டு இல்லை, நல்ல உடல் வச்சிருக்கிறார், கம்பீரமா இருக்கிறாருங்க, இவர் பெரிய ஆளா இருப்பார் போல் தெரியும், அதை கொண்டு இல்லை. கோலத்தை கொண்டல்ல பெருமக்களே, பேச்சை கொண்டும் கூட இல்லை. அசரத்து ரொம்ப இஹ்லாஸை பத்தி பேசுறாரு, இவர் முஹ்லிஸான ஆள் போல் தெரியுது, அதுவும் இல்லை. அதுக்கும் காரணம் இல்லை. இஹ்லாஸை பத்தி பேசினா உள்ளத்துல அந்த எண்ணம் இல்லாமலும் இருக்கலாம், அல்லாஹ் பாதுகாக்கணும். பேச்சை கொண்டல்ல, கோலத்தை கொண்டல்ல, தோற்றத்தை கொண்டல்ல. இது இது நேரடியா ரப்புக்கும் நமக்கும் தொடர்புள்ள விஷயம். நமக்கும் ரப்புக்கும் நேரடியாக தொடர்புள்ள விஷயம். அல்லாஹ் அந்த எண்ணங்களைத்தான் பார்க்கிறான். கூலி அதுக்குத்தான், கூலி என்பது அதுக்குத்தான், மற்றதெல்லாம் அது அசலான விஷயமே அல்ல. அதனால யார் கல்வை பரிசுத்தப்படுத்தினார்களோ வெற்றி பெற்றார்கள். யாருக்கு கூலி என்று சொன்னால் உதாரணக்கு ஜஸாஉ மன் தஸக்கா, யார் கல்வை பரிசுத்தப்படுத்தினா அவர்களுக்குத்தான் கூலி. மற்றதெல்லாம் குனிஞ்சு நிமிர்ந்திருக்கிறாங்கன்னு அர்த்தம், மற்றதெல்லாம் உட்கார்ந்துட்டு போயிருக்கிறாங்கன்னு அர்த்தம், மற்றதெல்லாம் சபையில கலந்துருக்கிறாங்கன்னு அர்த்தம். கூலிங்கிறது கல்வை பரிசுத்தப்படுத்த சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. இதனுடைய கணத்தை விளங்கி எனக்கு சொல்ல தெரியவில்லை. அவ்வளோ கனமான ஒரு விஷயம், அவ்வளோ கனமான. அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அல்லாஹ்வுடைய கருணை இல்லாமல் அது முடியாது. வலில்லாஹு யுஸக்கி மையஷா, அல்லாஹ் சொல்கிறான். வலில்லாஹு யுஸக்கி மை, அல்லாஹ் யாருக்கு நாடுகிறான் அவர்களுக்கு தான் அல்லாஹ் தாலா கல்பை பரிசுத்தப்படுத்தி கொடுக்கிறான்னு அல்லாஹ் சொல்றான்.